Trichy மக்களவை தொகுதியில மதிமுக வேட்பாளர் Durai Vaiko தொடர்ந்து முன்னிலை வகிச்சிட்டு இருக்காரு. திருச்சியில செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவரு, இப்ப வரைக்கும் தான் முன்னிலையில இருக்கிறது மக்கள் என் மீதும் ஸ்டாலின் தலைமையிலான அரசின் மீதும் வச்சிருக்க நம்பிக்கையாகவே பார்க்கிறதா தெரிவிச்சிருக்காரு.
சரிங்களா?
இப்போ தமிழகத்தில் வந்து இந்தியா கூட்டணி முன்னிலை வைத்தாலும் மத்தியில் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா அதிக பெரும்பான்மை இடங்களில் வர மாதிரி இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
எல்லாவற்றுக்கும் நான் என்ன சொல்கிறேன் என்னன்னா, நான் இனி ஒரு ஐந்து மணி நான் குறைஞ்சபட்சம் ஒரு நான்குலேருந்து ஆறு மணி நேரத்துக்குள்ள முழு விவரங்கள் நமக்கு எல்லாருக்கும், உங்களுக்கு சரி எனக்கு தெரியும் பொழுது என்னுடைய கருத்துக்களை, அந்த தேர்தலுடைய முடிவுகளை வந்து அந்த அதுக்கு உண்டான கருத்துக்களை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். நான் இப்போ வந்து நம்ம சொல்கிறது வந்து அவர் தான் இருக்காது.
varanasi தொகுதியில் மோடி பின்னடைவை சந்திச்சிருக்காரு, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது எது இருந்தாலும் ஜனநாயகத்தின் முதலா எஜமான்கள் வந்து நீங்கள் நம்முடைய மக்கள் தான். அவங்க வந்து இன்றைக்கி தேர்தலுங்கிறது வந்து அந்த ஜனங்க கொடுக்குற ஒரு சான்றிதழாக தான் பார்க்குறோம் நம்ம. யாராக இருந்தாலும் சரி, பிரதம மந்திரியாக இருந்தாலும் சரி, இல்லை முக்கியமான ஒரு ஆளுமையாக இருந்தாலும் சரி, இந்த தேர்தல் தான் அவங்க எப்படி செயல்பட்டாங்க அப்படிங்கிற ஜனங்க கொடுக்குற ஒரு சர்டிஃபிகேட் அது. அது நீங்கள் சொல்கிற மாதிரி வாரணாசியில் அவர் பின்னணியோட இருக்கிற அப்போ அந்த தொகுதி மக்கள் வந்து அவர் மேலே இருக்க வச்சிருக்கிற ஒரு ஒரு நல்ல வந்து அவர் நல்லா செயல்படலை அங்கிற நம்மளுடைய பிரதமர் நல்லா செயல்படலைங்கிற அவங்களுடைய கருத்தை அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. இனி நான் சொல்கிற மாதிரி இன்னும் ஆறு மணி நேரத்தில் அந்த முழு விவரங்கள் வரும்பொழுது அப்போது நம்முடைய இந்த தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, இந்தியா முழுவதும் ஏன் இந்த மக்கள் வந்து இப்படி வாக்களித்தார்கள், ஏன் இவர் தோற்றார், ஏன் இவர் ஜெய் வெற்றி பெற்றாருங்கிறத நம்ம சொல்ல முடியும். நம்ம.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.